பழைய சாதம் சாப்பிடலான்னு இருக்கு.
ஆ
பழைய சாதம் சாப்பிடலான்னு இருக்கு. கொஞ்சம் செம்மையாக இருக்கும். அதனால குழம்பு வேற குழம்பு இது குழம்பு என்னோட இடத்த பிடிச்சியா நீ? நீ வந்து முன்னாடி இருக்க, நான் தான் தெரியும். நான் கீழே உட்காந்துருக்கோம்.
உட்காரு.
வெயிட் பண்ணு. குழம்பு
பிரெட்டு வேணுமா? பிரெட்டு லைக் பண்ணிட்டீங்களா? Okay okay. ஆ ஒரு லைக் டவுன். ஆ லைவ் லவ் டவுன் போட்டுருக்காரு.
ம் Like done.
Okay okay, super super. நன்றி நன்றி. பிரெட் வேணுமா? சாப்பிடலாமா? ம் அப்படிங்களா?
ஏறணுமா?
சூப்பர். ம் என்னது வேண்டாம், இதெல்லாம் சும்மா
வட்டி அதை விட்டு பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? குழம்பு தரவா? குழம்பு தருவோம். சட்டியை தூக்கிட்டு வருவாங்க.
இந்த கொண்டு தான் அப்போ அவங்களுக்கு.
இருக்குதானே மேடத்துக்கு வந்து குழம்பு வச்சுக்கணும்.
சுந்தரம் ச சாப்பிடு. ஆமாம், சாப்பிட போகிறேன்னு சொன்னீங்கல்ல? ஓகே ஓகே, சாப்பிடு சாப்பிடு. பார்க்காம சாப்பிட நினைக்காதீங்க. அதான் பஸ்ஸு. என்னடா இவன் சாப்பிட்டு சாப்பிட்டு டீ குடிக்கிறான்னு நினைக்காங்க. அது எனக்கு சின்னதுலேருந்து பழகிடுச்சு. நம்ம வந்து டிஃபன் சாப்பிடும்போது எப்பயுமே டீ பிளேன் இருந்தால் தான் நம்மளுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ம் சரி
எனக்கு எல்லாத்தையும் ஊற்றிட்டு உங்களுக்கு போதும்.
சரி. அம்மா டீ போட்டு வச்சுக்கோங்களா? ஜாம் தரணுமா? இப்போ மீன் குழம்புல டேஸ்ட் பண்ணி பாரு, செமையாக இருக்கும். அவ கொல்வி வந்து கோயிலுக்கு போலாம் வா, கோயிலுக்கு போலாம் வா.
போதுமா? அதான் வழியில் போதுனா வா போதுமா, இங்க வா.
ப்ரெஷ் பண்ணிட்டியா? அப்ப டக்குன்னு வா. இதை முன்ன சாப்பிட நீ வர்றதுக்கு நம்ம ஆ
பஸ் பண்ண பஸ் ப்ளஸ் பண்ணாத. ஆ
இல்லை, இந்த டீ அங்கே இருக்கு, எடுத்துட்டு வா. ஆ டீ மூடி வச்சுக்கோ, பிளேட்டே டீ வச்சுட்டு வா. அம்மா ஜாம் வச்சுட்டு வா.
ஸ்கூல் லீவ் அம்மா அன்னைக்கு.
தோசை ஊற்றலையாப்பா? அவள் தோசை தான் கேட்பானா வந்து?
ஆடு வந்து இல்லையா? பழைய சோறு உங்களுக்கு வேணுமா?
தோசை ஊற்றுறது வீட்டுலாம் தின்னுனா தின்றுவோம்.
ஆ
இப்போ அவங்களுக்கு அதான் கேட்குறேன்.
இந்த இருக்காது. அவன் வாட்டினதெல்லாம் சாப்பிட மாட்டான்.
தோசை உனக்கு பிரெட் வாட்டணுமா?
ஆ வாட்டினதெல்லாம் சாப்பிட மாட்டான்.
ஆ,
ட்ரெஸ் மாற்றி வைக்க வைக்கணும்.
இந்த யாருக்கு?
அது எனக்கு தானே.
இது எனக்கு
ஆ இது வேணும்னு பிரெட் மாற்றி தரேன்.
இது
அதுக்கு பிரெட் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்மள மாதிரி எல்லாம் கிடையாது அவையெல்லாம். அம்மா அப்படியே அண்ணாவை அனுப்பிட்டு வா.
சரி, ஓகே உறவுகளே. நான் காலையில் நம்ம உறவுகள் நம்ம சொந்தங்கள்கிட்ட ஒரு வாட்டி பேசணும் அப்படின்னு சொல்லி பேசினா தான் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்ம உறவுகள் சொந்தங்கள்கிட்ட பேசினா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, அதனால் நம்ம பேசியாச்சு, ரொம்ப சந்தோஷம். காலையிலேயே என்னோட லைவுக்கு வந்த அனைத்து சொந்தங்களுக்கும் என் உறவுகளுக்கும் இனிய நன்றிகளை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து.